இலங்கையில் சகோதரர் பாலசேகர் அவர்களின் ப்ராஸ்பரிட்டி கான்ஃபரன்ஸ் செழிப்பு கருத்தரங்கு.
உங்க எண்ணத்துல இன்னைக்கு நான் செழிப்பை விதைச்சிட்டீங்கன்னா அப்படியே போக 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 பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்வு செழித்து, உங்கள் குடும்பம் செழித்து, உங்க ஊரே செழிப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். செழிப்புன்றது ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக தேவன் வைத்த அடிப்படை உரிமை. செழிப்பு வராததுக்கு எதெல்லாம் தடையா இருந்துச்சோ அந்த தடையை வார்த்தை உடைக்கும். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
நடைபெறும் நாட்கள் மார்ச் 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் நடைபெறும் இடம் New Creation Ministries, number 317, DMCC road, Dickoya, Hatton city, Sri Lanka. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள்.
பாஸ்டருடைய மெசேஜை கேட்கறதுக்காக நான் பாக்கியம் பெற்றவள் என்று சொல்கிறேன். அந்த வார்த்தைகள் என்னை எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்குது.
உண்மையிலேயே ஆண்டவர் ஒரு செழிப்பாய் மனிதர்களுக்கு கொடுத்துருக்கிறாங்கிறதான ஒரு நல்ல ஒரு வெளிப்பாடான சத்தியத்தை இன்னைக்கு நான் கேட்டேன்.
ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் பாஸ்டர் மணியம் ஜேசுதாஸ் 94 77 90 78 46 2.